வணக்கம் மக்களை, welcome back to my channel. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க உக்கடம் பழைய மார்க்கெட்டு தான் போகிறோம். இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி நாயுடு பாலம். இது ரீசெண்டாக ஓப்பன் பண்ண பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம் பாருங்க. உக்கடம்னாலே பழைய பொருட்கள் விற்கிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பைக்கு, காரு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். நாங்கள் வந்த வழி பார்த்தீங்கன்னா கவுந்தப்பாடியிலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம், அவினாசி, கருமத்தம்பட்டி வழியாக அப்படியே நீலாம்பூர் தாண்டி உள்ளே வந்துட்டோம். கோயம்புத்தூருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ வழி தெரிலன்னு நாங்கள் ரேஸ் கோர்ஸ் வழியே வந்துட்டுருக்கோம். நாங்கள் டூ வீலருக்கு அலாய் வீல் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். அது கிடைக்குமா என்னன்னு தெரில, வாங்க போய் பார்க்கலாம். யூடியூப் சேனலில், இன்ஸ்டாகிராமில் ஃப்ராங்க் வீடியோலாம் அதிகமாக பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல தான். இப்போ தான் நேரில் பார்க்குற கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். உக்கடம் பழைய மார்க்கெட்டே என்ட்ரு ஆயாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பைக்கு, காரு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். நாங்கள் கொஞ்சம் வழி தெரில, இந்த பக்கம் வந்துட்டோம். சுற்றி போகணுன்னு சொன்னாங்க, அதான் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் டூ வீலர், ஃபோர் வீலரில் வந்தீங்கன்னா பாஸ் எடுத்துகிட்டு தனியாக நீங்கள் நடந்து போய் வாங்கிக்கிங்க பொருள். அப்படி டூ வீலரில் வந்தால் டூ வீலர்லேயே பக்கத்துலேயே இருங்க. வண்டி நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறீங்களோ அதுக்கு பக்கத்துலேயே இருங்க. கொஞ்சம் மோசமான இடம்னு சொன்னாங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டை கொடுக்கணுன்னு இல்லை, நீங்கள் அடித்து பேசி வாங்கிட்டு வரலாம். ஏன்னா எல்லாம் பழைய பொருட்கள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து நேராக லெஃப்ட்டு கட் பண்ணி உள்ளே வந்தாலே மார்க்கெட் இருக்குது. நாங்கள் ஆனால் கொஞ்சம் சுற்றி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மேம்பாலத்துலேருந்து கட் பண்ணி உள்ளே வந்தீங்கனாலே இருக்கும். இதான் மக்களே அந்த மார்க்கெட்டோட entrance place, Mohammed Ali market. உள்ளே வந்து ஸ்பேனர் செட்டு, உங்களுக்கு வண்டிக்கு அலாய் வீலு, காருக்கு அலாய் வீலு, பைப்பு, இரும்பு ஐட்டங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்குது இங்கே. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகணும், சேஃபாகவும் இருக்கணும். பேனல் போர்ட்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். ஓஸ் பைப்பு, படுதா எல்லாமே இருக்குது மக்களே. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். லைட் ஐட்டம் எல்லாமே இருக்குது மக்களே. பாருங்கள், எல்லாம் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வரணும். நம்ம வண்டிக்கு என்ன செட் ஆகுமோ அதை பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான் நம்ம லைவ்லேருந்து எல்லாமே இருக்குது மக்களே. மோட்ரு பார்ட்ஸு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பெட்ரோல் டேங்க்கு, வண்டி ரிம்மு, டயரு, பழைய டயரு, புது ஐட்டமுங்களும் இருக்குது, அதுவும் இருக்குது, பழசும் இருக்குது. இந்த பாருங்க காருக்கு பம்பரு இங்கே குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. பா சாமி, கைலாங்கடை மாதிரி இருக்குது மக்களே. ஆனால் எல்லாம் கொஞ்சம் ஒரிஜினல் பார்ட்ஸும் இருக்கும் இங்கே. நாங்கள் ஒரிஜினல் பார்ட்ஸ் தேடி தான் வந்திருக்கோம் இங்கே. பார்த்து வாங்கிட்டு வரணும்.
மறுபடியும் சொல்கிறேன், வண்டியில் போனீங்கன்னா வண்டியை தனியாக விட்டு போயிடாதீங்க. அப்புறம் காணோன்னா யாரையும் கேட்க முடியாது. அங்கே சிசிடிவியும் அவ்வளோ சிசிடிவியே இருக்காது மக்கள் இங்கெல்லாம்.
அந்த டயர் சைஸ் மாற்ற சொல்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரில் பிட்டு அது மாதிரி, அதாவது எலக்ட்ரிக்கல் ஐட்டம், ஒயரிங் ஐட்டம் அதுவும் இருக்குது மக்கள். இங்கே சுற்றியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஸ்பேனர் செட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் ரேட்டு தான் வரும். ஆக்ஸா பிளேடு, ரம்பம், அது மாதிரி அதுக்குன்னு தனியாக கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்பேனர் பாருங்கள்.